அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இந்தியாவில் இருக்க மக்களும், எந்த ஊரில் இருக்க மக்களும், வெளிநாட்டில் இருக்க மக்களும் ஹஜ்ஜி செய்யாததுக்கு உண்மையான நன்மைகள் அதிகமாக இருக்குது. அந்த நன்மைகளை வந்து ஹஜ்ஜி செய்யாமல் நீங்கள் ஊரில் இருக்கிறதுனாலையும் வெளிநாட்டில் இருக்கிறதுனாலையும் America, Japan, Russia, Hong Kong, Saudi Arabia, Dubai இந்த நாட்டில் இருக்கிற மக்களுக்கும் இந்தியாவில் இருக்கிற மக்களுக்கும் எல்லா ஊரில் இருக்க மக்களுக்கும் என்ன கருத்துக்கள்னா, அரஃபாத் நோன்பு கண்டிப்பாக பிடிச்சிருங்க இன்ஷா அல்லாஹ். ஒரு நாள் நோன்பு கண்டிப்பாக நீங்கள் அரஃபா நோன்பை வந்து கண்டிப்பாக பிடிங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வோட உதவினால நன்மைகள் அதிகமாக இருக்குது. இந்த வருஷம் ஒரு நோன்பு வைக்கிறது அடுத்த வருஷம் வரைக்கும் உங்களுக்கு ஃபாய்தா இருக்குது இன்ஷா அல்லாஹ். முடிஞ்ச வரைக்கும் செஞ்சிருங்க, அந்த நோன்பு வச்சிருங்க. நோன்பு வைக்கும் போது சிறு குழந்தைகளும் வைக்கலாம், 7 வயசுக்கு மேலே உள்ள பிள்ளைகளை எல்லாமே வைக்கலாம் இன்ஷா அல்லாஹ். முடிஞ்ச வரைக்கும் யாருக்கு நோன்பு வைக்காத கடமைன்னா, உடம்பு சரியாதவங்களுக்கு, படுக்கையில் கிடக்கிறவங்களுக்கு கடமை கிடையாது. ரெண்டாவது வந்து அதிகமாக வந்து மாசமாக இருக்கிறவங்களுக்கு கடமை கிடையாது. அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தால் அவங்களும் வைக்கலாம். மாதவிடாய் இருக்கிற பெண்களுக்கு கடமை கிடையாது. பயணம் போகிறவங்களுக்கு கடமை கிடையாது, கண்டிப்பாக வைங்க இன்ஷா அல்லாஹ். ஃப்ளைட்டில் போகிறவங்களுக்கு, ட்ரெயினில் போகிறது கண்டிப்பாக வைங்க. ஒரு நாள் நோன்பு தானே, முடிஞ்ச வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் வைங்க இன்ஷா அல்லாஹ். அதனால் நோன்பு வைக்கிறது ரொம்ப கடுமையான நன்மைகள் இருக்குது இன்ஷா அல்லாஹ். ஆனால் அல்லாஹ்வோட உதவினால இந்த அரஃபா நோன்பை கண்டிப்பாக வைங்க. வைக்கிறதுனால நீங்கள் செய்கிற பாவங்கள் தப்புகள் எல்லாமே அல்லாஹ் மன்னிக்கப்படுவான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் வந்து ஹஜ் செய்கிற நன்மை உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச வரைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக குர்பானி கொடுக்கறத வந்து கண்டிப்பாக வந்து ஆட்டுகளுக்கும் மாட்டுகளுக்கும் எல்லா மிருகத்துக்கும் நீங்கள் வந்து சாப்பாடு நல்லபடியாக கொடுங்க. நீங்கள் குர்பானி கொடுக்குற டைம் வந்துருச்சு, நெருங்கி வந்துருச்சு. இன்னும் 2 நாள் 3 நாள் தான் இருக்குது. நீ நல்லா சாப்பாடு கொடுங்க, அதுக்கு நல்ல ஊட்டத்தை கொடுங்க, நல்லா வாங்கி கொடுங்க, தீனை வாங்கி கொடுங்க. வெறும் பில்லை போட்டு ஏமாத்தாதீங்க. கண்டிப்பாக எல்லா பொருட்களை வாங்கி கொடுங்க. அது என்னென்ன ஆடு திங்குதோ, என்ன என்ன பொருளை திங்குதோ அந்த பொருளை வாங்கி கொடுங்க இன்ஷா அல்லாஹ். சில ஆடுகள் காய்கறி திங்கும், சில ஆடுகளை வந்து சில இலைகள் திங்கும், அதெல்லாம் வாங்கி கொடுங்க. ஆட்டுகளுக்கு மாட்டுகளுக்கு ஒட்டாததுக்கெல்லாம் ஒட்டாதெல்லாம் நிறைய சாப்பாடு கொடுங்க இன்ஷா அல்லாஹ். அந்த குர்பானி கொடுக்குற டயத்தில் நீங்கள் 10 கிலோ கறி வந்து 20 கிலோ ஆகும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வோட குழு குழுன்னு ஆயிரும் நீங்கள் கொடுக்குற சாப்பாடில் தான். சில பேர் ஆடு அறுக்க போகிற ஆடு தானே, எதுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கணும், சும்மா வைக்கிற போடு, சும்மா இதை போடு. சில 1 லட்ச ரூபா 50,000 ரூபாய்க்கு ஆட்டை வாங்கி கொடுப்பாங்க, மாட்டை வாங்கி வச்சுருப்பாங்க. ஒரு 100 ரூபாய் ஜாமானை வாங்கிக்கிறதுக்கு ஒரு 500 ஜாமானை ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணி அந்த அதுக்கு சாப்பாடு போடுறதுக்கு ரோசம் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு மாடு ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 1000 ரூபாய் சாப்பிடும், இல்லைன்னா 500 600 சாப்பிடும். ஒரு ஆடு எப்படி பார்த்தா காய்கறி ஐட்டங்கள் எப்படி பார்த்தாலும் 200 ரூபாய் சாப்பிடும். இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச வரைக்கும் தீனிகளை அதிகம் போடுங்க. அறுக்க போகிற டயத்தில் நீங்கள் முக்கியமாக நீங்கள் அறுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், நீங்கள் அறுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்த ஆளை விட்டு அறுக்க விடாதீங்க. சில ஊரில் மோயினார் விட்டு அறுக்க விடுவாங்க, அது பிரச்சனை இல்லை. மோயினார் விட்டு அஜரத்தை விட்டு அறுக்க விடுவோம். நீங்கள் அறுக்குனா அதில் பாய்த ரத்தம் வந்து சுருட்டு ரத்தம் சிந்துறது வந்து உங்களுக்கு நன்மைகள், அவ்வளோ நன்மைகள் இருக்குது இன்ஷா அல்லாஹ். அதை முடிஞ்சு செய்யுங்க. ஒரு அறுவையில் கத்தியெல்லாம் நல்லா கூர்மையாக தீட்டிக்கணும். சும்மா போட்டு மொட்டை கத்தியை வச்சுட்டு அறுக்கக்கூடாது. முதல் நாளே 2 நாளைக்கு முன்னாடியே கத்தியெல்லாம் தீட்டு வச்சிடணும். இப்போ பாருங்கள், சில சாணாப்பிட கடை, சாணா பிடிக்கிற கடையில் பார்க்குற பைக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 கத்திக்கு மேலே வச்சிருக்காரு. ஏன்னா எல்லாம் அந்த ஆடை அறுக்கிறதுக்காண்டி கத்தியை வச்சிருக்காங்க ஒரு ஊரில்.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா இடத்துலையுமே சாணம் பிடிச்சி அதை சூப்பராக வச்சிங்க கத்தியை. அடுத்தோட ஒரே அறுவை தான், ஒரு சுற்றி ரெண்டு அறுவை தான் முடிஞ்சுச்சு. தேவையில்லாமல் அதை போட்டு கொடுமைப்படுத்தி அறுக்கக்கூடாது. அதை துண்டாகவும் போயிடக்கூடாது. ஆடை கொடுக்கும்போது துண்டாக போயிடக்கூடாது, மாடை கொடுக்க துண்டாக போயிடக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் எல்லா சகோதரர்களுமே இதை வந்து முயற்சி பண்ணி குர்பானி கொடுக்குற டயத்தில் முடி வெட்டக்கூடாது, அதுக்கு முன்னாடி முடி வெட்டிடக்கூடாது, நகத்தை வெட்டிடக்கூடாது, நகத்தை கடிச்சிடக்கூடாது, வீண் பேச்சு பேசிடக்கூடாது. அதிகமாக வீட்டில் குடும்பத்தில் சண்டை அதிகமாக வர வர சைத்தான் உண்டாக்குவான், சண்டைகளை போட்டுறக்கூடாது. எல்லா பிரச்சனையும் உருவாகும். மனைவினாலையும் பிரச்சனை உண்டாகும், குடும்பத்தினாலே பிரச்சனை உண்டாகும், அண்ணன் தம்பினாலே பிரச்சனை உண்டாகும், எல்லா பிரச்சனையும் சைத்தான் உருவாக்குவான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா சகோதரருமே ஹஜ்ஜுக்கு போகிற எல்லா ஹாஜிகள்ட்டையும் சொல்லுங்கள், இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ்னு சொல்லி சொல்லுங்கள். நாளைக்கு தான் நீங்கள் ஃபோன் பண்ணணும், நாளைக்கு தான் ஃபோன் பண்ணணும். அரஃபாத்தில் இருக்க நீங்கள் ஃபோன் பண்ணாதீங்க இன்ஷா அல்லாஹ். எல்லா சகோதரருமே அரஃபாத்தில் இருக்கும்போது ஃபோன் பண்ணாதீங்க, அந்த டயத்தில் ஃபோன் பண்ணாதீங்க. அவங்க செய்கிற துவாலாம் ஏற்றுக்கப்படும், நம்மளுக்கு சேர்த்து துவா செய்வாங்க. அரஃபாவில் இருக்கும் போது அவங்களுக்கு நீங்கள் ஃபோனை பண்ணி டார்ச்சர் கொடுத்துறாதீங்க. அரஃபா முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் முஸ்தலிஃபாலேருந்து எல்லாம் ஃபோன் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். இசாக்கெல்லாம் இதில் வந்துடுவாங்க முஸ்தலி அரஃபா விட்டு. அவங்களுக்கு எல்லாரும் இங்கே ஃபோன் பண்ணி துவா செய்யுங்க. நீங்கள் துவா வழி கேட்டுங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக துவா. அவங்களுக்கு முக்கியமான கருத்து சொல்கிறது அந்த கருத்தை என்ன செய்யணும்னா, அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த முடி வெட்டுறதை வண்டி கண்டிப்பாக சில எல்லா சகோதரன்ட்டுமே அந்த முடி வெட்டுறதை வந்து இப்படி தான் கத்திரிக்கணும், அப்படி இல்லையா மொட்டை அடிக்கணும். இதுதான் ஆண்கள் உள்ளது. பெண்களுக்குள்ளதான் கடமை ரெண்டு முதல்ல கத்திரிக்கலை வச்சு கட் பண்ணுறது. இதை ஆண்கள் உபயோகப்படுத்திக்கிறாங்க. முடி ஸ்டைலாக வச்சுட்டு இங்கே ஒரு துண்டு அங்கே ஒரு துண்டு அங்கே ஒரு துண்டு அப்படி எடுக்கக்கூடாது. அது வந்து கடமை கொண்டு வரல, இஸ்லாம் சட்டம் சொல்லதில்ல, ரசூலா அப்படி சொன்னது கிடையாது. அதனால் மொட்டை அடிக்கிறது கத்திரிக்காய் தான் ஒன்றுமே. இதுவுமே மொட்டை அடித்து இதுவுமே பண்ணுங்க. சரி, இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நல்லபடியாக செய்கிறதுக்கும் அந்த ஹாஜிகளுக்கு அரஃபாத் நாளில் ஃபோன் பண்ணாதீங்க, அரஃபாத்தில் துவா செய்ய சொல்லுங்கள். எல்லார்ட்டையும் சொல்லுங்கள், எல்லா சகோதரருமே ஹாஜிகள் போன ஹாஜிகளுக்கு எல்லாருக்கும் இன்றைக்கே சொல்லுங்கள். சுப தொழுதுட்டு கண்டிப்பாக போயிருங்க, சுப தொழுதுட்டு எல்லாம் கண்டிப்பாக போயிருங்க. 10 மணிக்கெல்லாம் எல்லாம் என்ட்ரு ஆயிருங்க இன்ஷா அல்லாஹ். சில பேர் முதல்லலாம் நடந்து இங்கேருந்து வந்து 6 மணி நேரம், 7 மணி நேரம், 8 மணி நேரம் போகணும். இப்போ அல்லாஹ்வோட உதவினால மினிமம் ஒரு 20 நிமிஷத்தில் போயிடலாம், 30 நிமிஷத்தில் போயிடலாம். ட்ரெயின் வசதி இருக்குது, பஸ் வசதி இருக்குது, எல்லா வசதியும் அல்லாஹ் கொடுத்துட்டான். எல்லாம் நாங்கள்லாம் ஹஜ் செய்யும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சோம். 8 மணி நேரம் காலையில் இங்கேருந்து 5 மணிக்கு எந்திரிச்சு போய் அங்கே போய் சாயந்தரம் சேரும் போது கரெக்டாக 4:30 மணிக்கு 5 மணிக்கு சேர்ந்தோம். 4:45க்கு 4:15 சேர்ந்தோம். அப்படிலாம் சேர்ந்துடாதீங்க, அசால்ட்டாக இருந்துடாதீங்க. இதில் 3 நாள் தூக்கம் போவோம். ஹாஜிகளுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் தெரியப்படுத்திருங்க இன்ஷா அல்லாஹ். அரஃபாத் நாளில் யாருக்கும் ஃபோன் பண்ணாதீங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாருக்கும் அரஃபா முடிஞ்சதுக்கப்புறம், ஏன்னா அரஃபாத் நாளில் இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச வரைக்கும் அதிகாலையில் அவங்க துவா செய்கிற நன்மைகளை வந்து சூரியன் உள்ளே போகிற வரைக்கும் அந்த நன்மைகள் அதிகமாக செய்வாங்க. அந்த துவாலாம் ஏற்றுக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். எல்லா ஹாஜிகளுக்கும் உங்களுக்கும் துவா செய்ய சொல்லுங்கள், எனக்கு சேர்ந்து துவா செய்ய சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.